குருவராஜ கண்டிகையில் போலேரு அம்மா போத்துலுராஜு கோவிலில் கூழ்வார்க்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி ஒன்றியம் குருவராஜ கண்டிகை கிராமத்தில் போலேரு அம்மா போத்துலுராஜு கோவில் உள்ளது. ஆண்டுதோறும் வைகாசி மாதம் இக்கோவிலில் கிராம மக்கள் சார்பில் கூழ்வார்க்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று காலை கூழ்வார்க்கும் நிகழ்ச்சி கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இதை முன்னிட்டு மேளதாளம் முழங்க பக்தர்களை அவர்களது வீடுகளில் இருந்து பூஜை பொருட்களை சுமந்த வண்ணம் கோவிலுக்கு அழைத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் பின்னர் கோவிலில் தேங்காய், பழம், பூ, வெற்றிலை பாக்கு, மாவிளக்கு, கூழ் ஆகியவற்றை சுவாமிக்கு படையல் இட்டனர். இதன் பின்னர் கூடியிருந்த பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாலை கிராம தேவதையான ஆலாத்தம்மன், அங்கம்மா உள்ளிட்ட 4 கிராம தேவதைகளுக்கு கிராம மக்கள் வாடை பொங்கல் வைக்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிராம பொதுமக்களும் விழா குழுவினரும் சிறப்பாக செய்திருந்தனர்.